இயேசுவை பிசாசு சோதித்தல். இயேசு திருமுழுக்கு எடுத்து முடிந்ததும் தூய ஆவியானவரால் நடத்தப்பட்டார். அங்கே இயேசு நாற்பது நாள் இரவும் பகலும் நோன்பு இருந்தார். இயேசுவை சோதிக்க சாத்தான் வந்தான். முதலில் சாத்தான் இயேசுவினிடத்தில், நீர் கடவுளுடைய மகனாயிருந்தால் இந்த கற்களை அப்பமாக மாற்றி சாப்பிட வேண்டும் என்றான். அதற்கு இயேசு, மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, கடவுளுடைய வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையும் போதும் என்று கடவுளுடைய வார்த்தையில் எழுதப்பட்டிருக்கிறது என்று சாத்தானிடம் சொன்னார். பின்பு சாத்தான் இயேசுவை தேவாலயத்தின் உச்சிக்கு கொண்டு போய், நீர் கடவுளுடைய மகனாயிருந்தால் இங்கேயிருந்து கீழே குதியும், ஏனெனில் உம் பாதம் கல்லில் மோதாதபடி கடவுளின் தூதர்களை வைத்து காப்பாற்றுவார் என்று எழுதியிருக்கிறது என்று சொன்னான். ஆனால் இயேசு, உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறது என்றார். பின்பு உலகத்தின் எல்லா அரசர்களிலேயும் அதிலுள்ள எல்லா மேன்மையையும் அதிகாரங்களையும் இயேசுவுக்கு காண்பித்து, கீழே விழுந்து என்னை வணங்கினால் இவைகள் எல்லாவற்றையும் உமக்கு தருவேன் என்று சொன்னான். அதற்கு இயேசு, அகன்று போ சாத்தானே என்றார். சாத்தானுடைய சோதனையில் இயேசு விழாததினால் சாத்தான் அவரை விட்டு போய்விட்டான். பின்பு வானதூதர்கள் வந்து இயேசுவுக்கு சேவை செய்தனர்.